பீகார் சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு என்டிஏ கூட்டணி தொகுதி பங்கீட்டை நேற்று அறிவித்தது. இதில் பாஜக மற்றும் ஜேடியு தலா நூத்தி ஒரு தொகுதிகளிலும், சிராக் பஸ்வானின் லோக் ஜனசக்தி கட்சி இருபத்தி ஒன்பது தொகுதிகளிலும், உபேந்திர குஷ்வேகா தலைமையிலான ராஷ்டிரிய லோக் மோர்ச்சா மற்றும் ஜிதன் ராம் மாஞ்சி தலைமையிலான ஹிந்துஸ்தானி அவாமி மோர்ச்சா தலா ஆறு தொகுதிகளிலும் போட்டியிடும் என்றும் அறிவிக்கப்பட்டது. இச்சூழலில்தான் இன்று மகா கூட்டணி தொகுதி பங்கீட்டை அறிவிக்க உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. லாலு பிரசாத் யாதவின் ராஷ்டிரிய ஜனதா தளம், அதாவது ஆர்ஜேடி, காங்கிரஸ் மற்றும் முகேஷ் சகானியின் விகாசில் இன்சான் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் போன்ற கட்சிகளின் கூட்டணி தான் இந்த மகா கூட்டணி. இதில் காங்கிரஸ் கட்சிக்கு அறுபது இடங்கள் ஒதுக்கப்படலாம் என்று தகவல் வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்தில் சிபிஐ எம்எல் முப்பது இடங்களும், விகாசில் இன்சான் கட்சிக்கு இருபது இடங்களும், இதர கட்சிகளுக்கு நான்கு தொகுதிகளும் ஒதுக்கப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. அதேபோல் ராஷ்டிரிய ஜனதா தளத்திற்கு நூத்தி இருபத்தி ஒன்பது தொகுதிகள் ஒதுக்கப்படலாம் என்றும் சொல்லப்படுகிறது.